கூட வேண்டாம்ல?
வெள்ளைப்பூடு ரெண்டு மூணு போடுவோம், வதக்கிடுவோம்.
நல்லா வேகணும்.
ம், எண்ணெயில் வதக்கிடுற மாதிரி.
போதுமா?
ம், போதும் போதும் போதும். அந்த உள்ளியோட வை.
எதில் வைக்கணும்?
வெங்காயத்தோட வை. ஆ.
தனித்தனியாக வைக்க சொல்லுவாங்க.
இல்லை இல்லை, ஒரு தட்டில். சட்டியில் வைக்கியா?
ஆ, அந்த இதெல்லாம்.
ஆமாம், வை.
கருவேப்பிலை. நாங்கள் எல்லாம் சமையல் பண்ண இறங்குனா பாத்திரம் சரி கிடையாது.
ம்.
கேட்டியா ஐசு?
எல்லாருக்கும்
சமையல் பண்ணது தகுந்த சாப்பாடு இல்லை. இல்லை, ஒரு பொடி தானே வைக்க முடியும். ஒன்றில் புளியை நிறைய போட்டிய தட்டில் வைக்கிட்டா?
அந்த புளி எடுத்துரு, அதை எடுத்துரு, புளி எடுத்துரு. ஆ.
வாங்கிட்டு வந்த பொடி வேணும்ல?
ஆமாம், வத்தப்பொடி வத்தப்பொடி. இந்த அங்கே வச்சனே மல்லிப்பொடி எங்கே? இந்த இது மீன் பொடி எங்கே வச்ச?
இங்க வைக்கவா?
அதுதானே உன்னை கொண்டு வந்திருக்கே.
ஏமாயி?
ஆ.
போதுமா?
இன்னொரு பொடி. ஆ, வத்தப்பொடி.
போதுமா?
ம்.
மூடி.
இது வெட்டு.
இதில் என்ன வைக்க?
என்னத்தை வச்சுட்டு வை.
என்ன எடுத்துக்கிட்டீங்களா?
ம். வெங்காயம் வெந்த பிறகு அதை போடணும்.
எதில்?
அதில்.
ஆ, ரெண்டு நல்லா வெந்துடும்.
ம்.
நல்லா கிண்டுங்க.
ஆனால் இந்த கண்டி இந்த சட்டியில் வச்சாதாம்மா நல்லா இருக்கும் மனம்.
ஆமாம்.
அந்த சட்டி கூட ஒரு மாதிரி வீசும், இது வீசாது.
மீன் கறி இப்படி வச்சா தான் நல்லா, மண்பானையில் தான் மணமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். உடனே சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
இந்த சட்டி வந்து மொதல் எடுத்த சட்டி எண்ணெய் பழகுனது. இது வந்து வீசாது, மண்சட்டி வீசாது.
இந்த கருவேப்பிலை.
நல்லா வெந்து பிற்பாடு கருவேப்பிலை போடணும்.
ம்.
அது நல்லா வேகட்டும், வெந்த பிற்பாடு.
அது நல்லா வேகட்டும்.
ஆ.
வெள்ளைப்பூடு வேகணும்ல?
ம். இப்படி விறகு எடுத்து வை, எங்கே?
வேற என்ன வேணும்?
இல்லை, இந்த விறகு இப்படி எடுத்து அதை எங்கே மேலே வச்சிட்டியோ?
உங்களை தான் நல்லா வச்சிருக்கீல்ல.
அது நொறுக்கணும் மாரி கீறி கீறி இந்த உள்ள சிமெண்ட் போச்சு.
இதுக்கு நான் விறகுக்கே போயிட்டு வந்துடலாம். இவ்வளோ வேலை கொடுக்கலாமா? ஏ, இது கீருமே. இது வெயிட் இல்லையா அடிக்கிறது?
ஏம்மா மேலே பட்டுறாம.
போனா போ.
யார் போன போது?
மாமியார் மேலே பற்றக்கூடாதாம்மா, மருமக சொல்லுதாக. நம்ம மேலே படல, மாமியார் மேலே படக்கூடாது. மாமியார் இருந்தால் தான் கதை நடக்கும்.
எரியணும் மட மட மட.
என்ன ஐசு? இல்லைங்க.
வேலை முடியணுமில்லம்மா.
ஆமாம், மருமகனுக்கு என்ன கஷ்டப்பட்டுனாலும் மீன் குழம்பு வச்சு கொடுக்கணும்.
சாப்பாட்டுக்கு ஆள். ஆமாம்,
அடிய பாரு ஐசு.
சரியான அடியா இருக்கு ஐசம்மா.
ஏம்மா
இந்த நாட்டில் உள்ள புளி தான். இதான் மீன் குழம்புக்கு போடணும்.
போடுமா.
புகையை கம்மி பண்ணுங்க.
புகையெல்லாம் கம்மி பண்ண முடியாது.
தக்காளி போடணும்.
ம்.
இந்த தெரியுதா?
முதல்ல ஸ்டூலில் ஏறி உட்காந்துக்கோங்க.
இல்லைம்மா, ரெண்டு பேரும் வளர்த்திக்கிட்டு வந்துட்டு வேலை செஞ்சேனே.
இல்லை,
ஐயோ,
அதுக்காகத்தான் அடுப்பை தனியாக போடுறது.
நீ வரவெல்லாம் தனியாக போடாது. ஆ, நீ வந்து
நான் தான் இந்த அடுப்படமும் வந்துட்டு போயிட்டேனே.
எட்டி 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 எட்டி
எட்டி எட்டி பார்க்கணும்.
இவ்வளோ இவ்வளோத்தையும் எரியுது பத்தலையா?
இப்போ தான் தெரியுது.
ஆ, இன்னொரு சட்டியை பற்ற எடுத்து போவோம்.
அது கொஞ்சம் நல்லா பிடிச்சிட்டுனா உரைச்சிரும்.
ம். எல்லாம் நல்லா வெந்தா தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும்.
ஆமாம், தக்காளி கீழே எல்லாம் நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டு கொடுக்கும்.
ம். ஆ ஆமாம், இப்போ தான் எரியுது மாதிரி. ஆனால் வெயிலுக்கெல்லாம் காஞ்ச ஒரு எரிச்சிச்சு, மழைக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோம்.
ம்
கேட்டியா?
ம்.
மழைக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோம். அந்த
வேற என்ன எடுக்கணும்?
கருவேப்பிலை எடு, அது இது தேங்காய் எடு.
அது தேங்காய்.
ஆ சரி. பொடி எங்கே வெட்டிட்டியா?
நீங்கள் எத்தனை அங்கிட்டு வச்சுருக்கீங்க?
இந்த இதை வெட்டு,
பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு ஏண்ட கறி.
இது வெட்டு.
இதை வெட்டணுமா?
ஆ,
வெட்டர் வச்சு வெட்டணுமா? கத்திரி வச்சு வெட்டணுமா?
வெட்டுறதா வச்சு வெட்டு.
இல்லை இல்லை போடு.
போதுமா? எங்கே பாருங்க.
போடு போடு. எல்லாம் சரி, இப்போ சப்பி ஆயிரும்.
ஆ, தீனி.
ஆ.
தீனி போட சீக்கிரம் ஆகும்.
கருப்பட்டி போடேன். கருப்பட்டி.
ஆமாம்.
கருப்பட்டி போடு.
உரப்பு இருந்துச்சுன்னா கொஞ்சம் மண்டவளத்தை போட்டு விடு.
ஒரு நாளைக்கு பொங்கல் வைக்கணும் மாதிரி.
ம்
மண்டவெல்லம் இருக்குது. வெள்ளை இவ்வளோ இவ்வளோ நீளம், இவ்வளோ இவ்வளோ நீளம் இருக்குது. அது போடு. பச்சரிசி கடைக்கு வந்துருச்சு.
ம். இன்னும் அங்கே தமிழ்நாட்டில் மழை ஆரம்பிச்சிடும்.
ம்.
இந்த மருந்து டப்பா ஒன்று வாங்கிட்டு போகணும். மாங்காய் இல்லை.
பிரிச்சுக்கல ஒன்று இருந்துச்சு, என்ன செஞ்சீங்க?
அது அந்த இது பழுத்துட்டுமா.
அப்படியா?
இந்த வருஷம் மாங்காய் காய்ப்பே சரியாக இல்லை மீன்.
அப்படியா?
ஊர் நாட்டில் மாங்காய் காய்ப்பே இல்லை.
ம் ம். அதான் மாங்காய் சரியாக வர மாட்டேங்கண்ணே.
ஆ, அது வெண்ணி தான்.
என்ன தானே?
ஆறுந்துட்டு வெண்ணி.
நல்லா கழுவிட்டீங்களம்மா?
கழுவி வச்சுமா. விழுங்க. கொஞ்சம் துணியை மறைக்கங்க. ஆ,
உப்படுமா மாதிரி.
கல் உப்பு போடுமா?
இது எனக்கு நிதானமே தெரியாது.
போடுங்க கொஞ்சம் கம்மியாக.
இதெல்லாம் தூக்கி தொட்டு.
புளியை போடுங்க. வெந்துக்கிட்டு இருக்குங்களா?
ம்.
எண்ணெய் அங்கே எடுத்து வச்சுட்டா.
எடுத்து வச்சிரு.
வேற வேணுமா?
போதும், அந்த எரியுதுல்ல.
இதை அங்கிட்டு வைங்க. காய் வேற எடுக்கட்டா?
போதும் போதும்.
கொஞ்சம் காய வைப்போம்.
சரி, எல்லாம் எடுத்துட்டு காய வைப்போம்.
ம்.
மடை மடன்னு பிடிக்கல, பிடிக்கட்டும். ஒரு கொதியில் வந்துடும். என்ன?
நல்லா கொதிக்கணும் மசாலா.
ம். மசாலா நல்லா கொதிக்கணும். நிறைய கூட கொதிக்கட்டும்.
நமக்கெல்லாம் ஒன்றும் செய்யாது மீன். மக்காச்சோளம் தின்னா இங்கே வயிறு வலி மர வச்சு.
நான் மக்காச்சோளம் நல்லா சாப்பிடுவேன். எனக்குன்னு வாங்கிட்டு வந்துடுவோம் மக்காச்சோளம். தம்பியும் நல்லா சாப்பிடுவான். இப்போ தான் இல்லை, கடைக்கு போகலை, மக்காச்சோளம் வரல.
தண்ணி இன்னைக்கு இவ்வளவுதான்.
நமக்கு இப்பவும் வளர்க்கலாம், இடம் இல்லை.
ஆமாம்.
இடம் இருந்துச்சு வச்சுக்கோ, அடிச்சு போட்டே வளர்த்துருவேன்.
அது வெளியிலையும் அடைக்க முடியாது.
அங்கே வண்டி நிற்கி, இங்கிட்டு விறகு இருக்கு.
யாரும் பிடிச்சிட்டு போயிடுவா.
அது பூட்டு போட்டுரும்ல.
போட்டு.
இந்த சரியா இருக்கான்னு பாரு. புளி இல்லைன்னா போட்டுக்கிறோம் ஒரு புளி.
எல்லாம் போதும்.
எல்லாம் போதுமில்ல?
ஆனால் உரப்பு தான் இல்லை.
நீங்களும் உர போடா.
போதும் போதும்.
ம், உரப்பு வைக்க விட மாட்டான். ம், இது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்சம் கட்டி ஆகணும் குழம்பு, தண்ணியாக இருக்கக்கூடாது.
ஆ, மீன் குழம்பு வந்து தனியாகவே இருக்கக்கூடாது.
ஆனால் இந்த சாக்கு மேலே கூட நனைஞ்சாலும் ஒன்றும் இல்லை. என்ன மணி
உள்ளுக்கு தண்ணி போகாதுல்ல. உள்ளுக்கு நனைஞ்சிருக்கான்னு பார்த்தியா?
தண்ணி வராது.
ஆ, அதான் இதை விரிச்சிருவேன். இதை நீ எடுத்துட்டு
ஆனால் இந்த கொங்காணிமே மலைக்கு போட்டுக்கலாம்.
இதை போட்டுக்கலாம்.
ஆ,
தண்ணி தெரிச்சு போயிடும்.
தேறிக்கிறோம்.
ஒரு சாக்கு கடையில் இருக்குது சாக்கு, எட்டு வச்சுன்னா எட்டு வந்துடும். ஒரு சாக்கு வந்துச்சு, அதை அரிசியை மூடி வச்சுருக்கேன். ரெண்டு சாக்கு இருந்துச்சு, இதில் கிழிச்சு இதுக்கு ஒன்று, நான் அங்கே ஒன்று போட்டேன்.
ம்,
ஒத்த போட்டு நனையாத மாதிரி தண்ணி போய் தெரிச்சு போயிடும்.
தேர்த்து போயிடும்.
ம், தாள் கூட நம்ம மேலே ஒட்டிக்கிறோம், அது ஒட்டாது.
ரெண்டு சாக்கு ஜாயிண்ட் பண்ணி தைக்கணும்.
ஏன்
கீழே முட்டு வரைக்கும் வேணும்ல.
இதான் கீழே வரைக்கும் இருக்க, இதான் கீழே வரைக்கும் இருக்க, இதை கிழிச்சிட்டேன்.
அந்த இது ஜாயிண்டாக தானே.
ம்.
இப்போ என்ன ஆக்கிருக்கிய?
மீன் குழம்பு அடுத்தது ஆயிட்டு.
ஆயிடுச்சா? இதை போட்டு உள்ளே போட்டுட்டா?
ஆ, நான் கைட்லாம் துவைக்கேன்.
அங்கே போடுங்க வெளியே. ஆனால்
ஐசே.
இவ்வளவு நேரம் என்னை என்னென்ன வாய் பேசுனீங்க, இப்ப பேசுங்க. இவ்வளவு நேரம் என்னை என்னென்ன பேச்சு பேசுனீங்க,
ஏன் இப்பவும் பேசினா
இப்ப பேசுங்க பாப்போம்.
என்ன சத்தமாக போட போகுது? ஏன் மரமாக என்னையும் ஒன்றும் சொல்லாது. அப்படி மரமாக மூணு மரமாக அமைஞ்சிருக்காங்க. உங்கள் அம்மைக்கு தான் இப்படி அமைய போகிறாங்களோ? மரமாக போ, வாயை கொடுத்துட்டு போகிறேன். இங்கே வாங்க.